நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் கார்த்திகை அப்பம். இதுக்கு மாவு அரைச்செல்லாம் கஷ்டப்பட வேண்டாங்க. கடையில் விற்கிற ரெடிமேட் அரிசி மாவை வச்சு பத்தே நிமிஷத்தில் சூப்பர் சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு முக்கால் கப் வெல்லத்து கூட கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. கூடவே ஒரு துண்டு சுக்கையும் தட்டி சேர்த்து வெல்லம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதும் அடுப்புலேருந்து இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். கூடவே நாலு ஏலக்காவோட விதைகள் மட்டும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பழமாக இருக்க ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பெருசாக இருக்கனால ஒன்று சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்க அந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து கால் டீஸ்பூனில் பாதி அளவுக்கு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா இதையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த பதத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு கரண்டி மாவாக சேர்த்து சிம்லே நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் உப்பி வர அளவுக்கு வேக வச்சு செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்திங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரான கார்த்திகை அப்பம் ரெடிங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.